ஓம் சாய்ராம். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். சாயோட குழந்தைகள் எல்லாரும் ஒன்னா இணைஞ்சு சாய்க்காக அவருக்கு பிடித்த விஷயத்தை நாம எல்லாரும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஸ்ரீ ராம விஜயம் பாராயணம் நேற்று நல்லபடியா முடிஞ்சது. இன்னைக்கு ஏழாவது நாள் பாராயணம் ஆரம்பிக்க போறோம். இத பாபாவும் உங்க கூட சேர்ந்து கேட்டுக்கிட்டு இருக்காரு. அந்த உணர்வோட நம்பிக்கையோட ஆத்மார்த்தமாகவும் கேளுங்க. நிச்சயமா சாயோட அருளும் ஆசியும் நம்ம எல்லாருக்கும் கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நாம ஏழாவது நாள் பாராயணத்தை ஆரம்பிக்கலாம். நேற்றைய பாராயணத்துல ராவணனை வீழ்த்தி சீதையை மீட்ட ராமன் பின்னர் அவள் மேல் ஐயம் கொண்டு அக்னி பிரவேசம் செய்ய வச்சாரு. பிறகு அயோத்தி சென்ற ராமன் சீதை கர்ப்பமான பிறகு மீண்டும் சீதையை வனவாசத்திற்கு அனுப்பினாரு. இத நேற்றைய பாராயணத்துல பார்த்தோம். இன்னைக்கு ஏழாவது நாள் பாராயணத்துல என்ன நடக்க போகுதுங்கிறத பார்க்கலாம். ஸ்ரீ ராம விஜயம். தனது ஆசிரமத்தில் சீதையை வைத்து வால்மீகி முனிவர் அன்புடன் அவளை கவனித்துக் கொண்டார். ஒன்பது மாதங்கள் கழிந்த பின்னர் ஒரு நண்பகல் நேரத்தில் சூரியனை போன்ற தேஜசுடன் இரு ஆண் மகவுகளை ஈன்றெடுத்தாள். அங்கிருந்த ரிஷி பத்தினிகள் அவளுக்கு துணையாக இருந்தனர். முதலில் பிறந்தது இளைய மகன், அடுத்தது வந்தது மூத்த மகன். வால்மீகியின் சீடர்கள் அவரிடம் சென்று இரட்டை பிள்ளைகள் பிறந்த செய்தியை தெரிவித்தனர். உடனே அவர் ஆசிரமத்திற்கு வந்து முறைப்படி சடங்குகளை செய்தார். இளைய மகனின் மீது குசம் என்னும் தர்ப்பையால் புனித நீரை தெளித்து அவனுக்கு குசன் என நாமம் சூட்டினார். லவம் என்னும் தர்ப்பை படுக்கையில் கிடத்தப்பட்டிருந்த மூத்தவனுக்கு லவன் என பெயரிட்டார். லவ குசர்களுக்கு எட்டு வயதான போது அவர்களுக்கு உபநயன விரதம் செய்வித்து அனைத்து ரிஷிகளையும் அழைத்து விமரிசையாக நான்கு நாட்கள் அவர்களை உபசரித்தார். தனது ஆசிரமத்தில் இருந்த காமதேனு என்னும் பசு அவர்களுக்கு தேவையானவற்றையெல்லாம் தந்திருந்தது. முறைப்படி வேதங்களையும் மந்திரங்களையும் புராணங்களையும் ராமாயணத்தையும் கற்றுக் கொடுத்து தனுர் வித்தையையும் பயில்வித்தார். அனைத்திலும் நல்ல தேர்ச்சி பெற்று விளங்கி ஏனைய ரிஷி குமாரர்களுடன் மகிழ்ச்சியாக விளையாடி காலம் கழித்தனர். பத்து வயதிலேயே காட்டுக்கு சென்று மிருகங்களை வேட்டையாடி அவற்றை ஆசிரமத்திற்கு கொணர்ந்து தங்கள் திறமையை காட்டினர். ஒருமுறை அப்படி வேட்டைக்கு சென்ற போது ஒரு மான் வடிவில் ஒரு மலை மீது அமர்ந்து தவம் செய்து கொண்டிருந்த ஒரு முனிவரை குசன் கொன்றுவிட்டான். அவர் உண்மையில் வால்மீகியின் தம்பி ஆவார். வால்மீகியிடம் இந்த உடலை இழுத்து கொண்டு வந்து பெருமையாக காட்டிய போது என்ன இது என அவர் கேட்க, நீங்கள் அமர வசதியாக இருக்குமென இந்த மானை வேட்டையாடி கொண்டு வந்திருக்கிறோம் என பதிலளித்தனர். ஆனால் அந்த மானை பார்த்ததும் அது தனது தம்பி என அறிந்து கொண்ட வால்மீகி இப்போது அவ்விருவரும் மிகவும் தைரியசாலிகளாக ஆகிவிட்டனர். பிரம்மத்தை அறிந்த ஒருவரையே கொன்றுவிட்டார்களே என தனக்குள் சொல்லிக் கொண்டு தனது தம்பியின் ஈமச் சடங்குகளை செய்து லவகுசர்களின் வீர தீரத்தை பற்றி சீதையிடம் தெரிவித்தார்.
நான் சொல்வதற்கு என்ன இருக்கிறது? நீங்கள்தான் அவர்களுக்கு எல்லா வித்தைகளையும் கற்றுக் கொடுத்து இப்படி வளர்த்து விட்டீர்கள். நீங்கள்தான் அவர்களை இந்த கொடிய பாவத்திலிருந்து விடுவிக்க வேண்டும் தந்தையே என வேண்டிக் கொண்டாள். ஆயிரம் பிரம்ம கமலங்களை கொண்டு வந்து உள் அன்புடன் சிவனை வழிபட்டால் ஒழிய இந்த பாவத்திலிருந்து அவர்களால் விடுபட இயலாது என்று வால்மீகி உரைக்க, அந்த பிரம்ம கமலங்கள் எங்கு இருக்கின்றன என சொல்லுங்கள், நாங்கள் இப்போதே அவற்றை கொண்டு வருகிறோம் என பிள்ளைகள் இருவரும் முனிவரிடம் கேட்டனர். அயோத்திக்கு பக்கத்தில் பிரம்ம சரோவர் என்னும் ஒரு தடாகம் இருக்கிறது. அங்குதான் இந்த தாமரை பூக்கள் இருக்கின்றன. ஆனால் அந்த தடாகம் ராமனின் வீரர்களால் பலமாக காவல் காக்கப்படுகிறது. ராமன் செய்யும் சிவ பூஜைக்கு இந்த மலர்கள் பயன்படுத்தப்படுகின்றன என வால்மீகி விளக்கினார். இவ்வளவுதானா? நாங்கள் இப்போதே அந்த கமலங்களை கொண்டு வருகிறோம். எத்தனை வீரர்கள் அங்கு காவலுக்கு இருந்தாலும் கவலையில்லை. அவர்களை தண்டித்து முடிந்தால் அந்த ராமனையும் கூட பிடித்து வந்து விடுகிறோம் என லவனும் குசனும் வீரமாக சொல்லிவிட்டு பிரம்ம சரோவரை நோக்கி கிளம்பினர். குசன் சென்று கமலங்களை பறிக்கலானான். அப்போது அதை தடுக்க வந்த காவலாளிகளை லவன் எதிர்கொண்டு அவர்களில் பலரை கொன்றான். தப்பி பிழைத்த சில வீரர்கள் ராமனிடம் சென்று நடந்ததை கூற, அந்த சிறுவர்களின் வீரத்தை கேட்டு ராமன் ஆச்சரியமடைந்தான். லவகுசர்கள் பிரம்ம கமலங்களை கொண்டு வந்து வால்மீகி முனிவர் சொன்ன வண்ணம் சிவபூஜை செய்து பிரம்மஹத்தி தோஷத்திலிருந்து விடுபட்டனர். ஒரு நாள் சிறுவர்கள் இருவரும் தங்களது அன்னையின் காலை பிடித்துவிட்டு கொண்டிருக்கும் போது குசன் சீதையை பார்த்து, நாங்கள் எந்த நாட்டில் பிறந்தோம்? நமது குலம் என்ன? யார் எங்களது தந்தை என கேட்டான். தசரதன் என்னும் அயோத்தி மன்னருக்கு ராமன், லக்ஷ்மணன், பரதன், சத்ருக்னன் எனும் நான்கு பிள்ளைகள். அவர்கள் சூரிய வம்சத்தை சேர்ந்தவர்கள். அவர்களில் மூத்தவரான ராமன் என்பவரே உங்களது தந்தை. ஏதோ ஒரு வண்ணான் என்னை பற்றி அவதூறு கூறினான் என்பதற்காக உங்கள் தந்தை என்னை இந்த காட்டுக்கு தனியாக அனுப்பிவிட்டார் என சொல்லி சீதை கண்ணீர் வடித்தாள். இதை கேட்டதும் ராமன் மீது இரு பிள்ளைகளும் மிகவும் ஆத்திரமடைந்தனர். தங்களது தாயை தேற்றினர். ராமன் சீதைக்கு இழைத்த அநீதியின் காரணமாக அந்நாட்டில் பன்னிரண்டு வருடங்களாக கொடிய பஞ்சம் தலைவிரித்தாடியது. அதனால் மக்களும் இதர ஜீவராசிகளும் மிகவும் வாடினர். எப்போதாவதுதான் ஆங்காங்கே மழை பெய்தது. ராமன் இந்நிலையை கண்டு மிகவும் அச்சமடைந்து தனது குல குருவான வசிஷ்டரிடம் இதற்கான காரணத்தை கேட்டான்.
கற்பின் சிகரமான சீதையை அநியாயமாக காட்டில் விட்டுவிட்டாய். அதனால்தான் இந்த பஞ்சம். இது தீர வேண்டுமெனில் நீ அஸ்வமேத யாகம் ஒன்று செய்தாக வேண்டுமென குலகுரு வழி சொன்னார். அதன்படியே சரயு நதிக்கரையில் ஒரு யோஜனை நீளத்துக்கு ஒரு மண்டபம் நிர்மாணித்து அந்த யாகத்துக்காக பல நாட்டு அரசர்களையும் விபீஷணன், சுக்ரீவன், நலன், நீலன், சரபன், கோவசன், மாருதி என அனைத்து வானரர்களையும் வரவழைத்தான். முறைப்படி யாக காரியங்களை செய்த ராமன் மிக உத்தமமான ஷியாம் கர்ணா என்னும் பெயருள்ள ஒரு குதிரையை தனது லாயத்திலிருந்து வரவழைத்து அதை மண்டபத்தின் நடுவே நிறுத்தினான். ஒரு தங்க பட்டயத்தில் தசரதனின் மகனும் அயோத்தியின் சக்கரவர்த்தியுமான ராமன் ஷியாம் கர்ணா என்னும் இந்த குதிரையை அனுப்பியிருக்கிறான். சத்ருகனன் தலைமையில் ஒரு பெரும் படையுடன் இந்த குதிரை பாதுகாக்கப்படுகிறது. வலிமையுள்ள எந்த அரசனேனும் இந்த குதிரையை பிடித்து கட்ட எண்ணினால் இதன் உரிமையாளருடன் சண்டையிட்டு வெல்ல வேண்டும். அப்படி இல்லை என்றால் அவருக்கு அடிபணிந்து கப்பம் கட்ட வேண்டும் என பொறித்து அதன் முகத்தில் கட்டினார். ராமன் அந்த குதிரைக்கு உரிய மரியாதைகளை செய்து அதை வணங்கி சத்ருகனனுக்கு துணையாக பல லட்சம் வீரர்களை அனுப்பி அந்த குதிரையின் பின் செல்ல பணித்தான். அதன் பிறகு மண்டபத்தில் அமர்ந்து சுக்ரீவன், விபீஷணன், மாருதி முதலானோர் துணை நிற்க யாக சடங்குகளை தொடர்ந்தான். லக்ஷ்மணன், பரதன், சுமந்திரன் முதலானோர் யாகத்துக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் கவனித்துக் கொண்டனர். ஐம்பத்தாறு தேச மன்னர்களை சத்ருகனன் பணிய செய்து ராமன் புகழ் பாடியபடியே அவர்கள் பின்தொடர குதிரையின் திக் விஜயத்தை நடத்தி சென்றான். கம்பீரமாக நடந்து சென்ற ஷியாம் கர்ணா வால்மீகி முனிவர் இருக்குமிடத்தை அடைந்தது. அப்போது வால்மீகி முனிவர் பாதாள லோகத்தில் நடைபெறும் ஒரு யாகத்துக்கு சென்றிருந்தார். போகும் முன் லவகுசர்களை அழைத்து ஆசிரமத்தை கவனமாக பார்த்து கொள்ளும்படி சொல்லி சென்றார். பாலகர்கள் அனைவரும் விளையாடி கொண்டிருந்த சமயத்தில் கம்பீரமாக நடை போட்டுக்கொண்டு வந்திருந்த ஷியாம் கர்ணாவை லவன் பார்த்து தனது நண்பர்களுக்கு காட்டினான். அதன் முகத்திலிருந்த தங்க பட்டயத்தில் எழுதியிருந்ததை படித்து காட்டினான். படித்ததும் அடக்க முடியாமல் சிரித்தான். ராமன் ஒருவன்தான் இவ்வுலகிலேயே பலவானோ? இந்த குதிரையை இப்போதே நான் பிடித்து கட்டுகிறேன். யார் என்னுடன் வந்து சண்டை போட்டு இந்த குதிரையை திரும்பவும் எடுத்துக் கொள்கிறார்கள் என பார்க்கிறேன் என சொல்லியபடியே அந்த குதிரையை அங்கிருந்த ஒரு வாழை மரத்தில் கட்டினான். அதை கண்ட உடனிருந்த ரிஷிகுமாரர்கள் பயந்து போய், இந்த குதிரை ஒரு மாமன்னனுக்கு சொந்தமானதென நினைக்கிறோம். என்ன தைரியம் இருந்தால் இந்த குதிரையை நீ கட்டி போடுவாய்? அந்த ராஜா மட்டும் இப்போது இங்கு வந்து யார் இந்த குதிரையை கட்டி போட்டது என கேட்டால் உன் பெயரைத்தான் சொல்லுவோம் என பதறினர்.
சற்று நேரத்தில் ஒரு சில வீரர்கள் அங்கே வந்து ரிஷிகுமாரர்களை பார்த்து, நீங்கள் எல்லாம் யார்? யார் இந்த குதிரையை இந்த வாழை மரத்தில் கட்டியது என அதட்டினர். எங்களுக்கு அதை பற்றி ஒன்றுமே தெரியாது. அதோ நிற்கிறானே, அவன்தான் இப்படி செய்தான். அவனை கேட்டால் விஷயம் தெரிய வரலாம் என லவனை காட்டினர். இதற்குள்ளாக சத்ருகணனும் மற்ற வீரர்களும் வந்து சேர்ந்தனர். பச்சிளம் பாலகனாக தெரிந்த லவனை பார்த்து அவனிடம் நயமாக பேசி அந்த குதிரையை அவிழ்க்க முனைந்தனர். அப்போது உரத்த குரலில், நான் தான் இந்த குதிரையை கட்டி போட்டேன். இதோ நான் இங்கே உங்களுடன் போரிட தயாராக நிற்கிறேன். யார் அந்த ராமன்? போய் நான் அவனுடன் சண்டை போட தயாராக இருக்கிறேன் என சொல்லுங்கள். என்னை பாலகன் என சொல்கிறீர்கள், ஆனால் நான் உங்கள் அனைவரையும் கொல்லுவேன், உங்களது பெருமையையும் அழிப்பேன் என லவன் அவர்களை பார்த்து சொன்னான். அதை கேட்ட வீரர்கள், இந்த சிறுவனுடன் சண்டையிட்டால் அது நமக்கு தான் இழுக்கு. அது மட்டுமில்லாமல் இங்கே எம்முடன் வந்திருக்கும் ஏனைய மன்னர்களும் நம்மை பார்த்து சிரிப்பார்கள். இப்போதே இந்த குதிரையை அவிழ்த்து கொண்டு சத்தமில்லாமல் நகர்ந்து விடுவதே நல்லது என நினைத்து அந்த குதிரையை கட்டவிழ்க்க சென்றனர். அப்படி சென்றவரின் கைகளை வெட்டினான் லவன். மொத்த சேனையும் அவன் மீது கோபத்துடன் பாய, லவனோ தனது அம்புகளை விட்டு அவர்களை தாக்கி பேரழிவை உண்டு பண்ணினான். வீழ்ந்து கிடந்த படைகளின் நடுவே தன்னுடைய தேர் செல்ல வழியின்றி சத்ருகனன் மாட்டிக்கொண்டான். ஆயினும் இறந்து கிடந்த உடல்களை தள்ளி வழி ஏற்படுத்தி கொண்டு லவனின் முன் சென்று நின்றான். ராமனைப் போலவே உடல் தோற்றத்தில் காணப்பட்ட அந்த பாலகனை பார்த்து, நீ யாருடைய குழந்தை? எனது வீரர்களையெல்லாம் அழித்த உன்னை நான் இப்போது கடுமையாக தண்டிக்கப் போகிறேன் என்றான். அப்படியா, நல்லது. இப்போது நீர் எப்படி உமது உயிரை காப்பாற்றிக் கொள்ளப் போகிறீர் என நான் பார்க்கிறேன் என லவன் அலட்சியமாக பதில் சொல்ல, அதனால் ஆத்திரமடைந்த சத்ருகனன் அந்த சிறுவனை நோக்கி ஒரு அம்பினை எய்தான். அந்த கணமே அந்த அம்பை லவன் எதிர்கொண்டு முறியடித்தான். மீண்டும் லவன் மீது பல அம்புகளை சத்ருகனன் செலுத்த அவை அனைத்தையுமே முறியடித்தான். கடைசியாக அபாயகரமான நேரத்தில் உபயோகிக்கவென ராமன் கொடுத்திருந்த ஒரு வலிய அஸ்திரத்தை அந்த பாலகன் மீது ஏவ, அடடா, இந்த அஸ்திரத்தை எப்படி முறியடிப்பதென எனக்கு தெரியவில்லையே. குசன் மட்டும் இங்கிருந்திருந்தால் அவனுக்கு அது தெரிந்திருக்க கூடும். ஆனால் அவனோ இப்போது கிழங்குகள் கொண்டு வருவதற்காக காட்டிற்கு சென்றிருக்கிறானே என நினைத்து கொண்டே தனக்கு தெரிந்த ஒரு அஸ்திரத்தால் அதனை எதிர்கொண்டான். ஆனால் அது ராமாஸ்திரத்தை சிறிதளவே எதிர்கொண்டது. சீறி வந்த அஸ்திரம் லவனை தாக்க லவன் மூர்ச்சையாகி கீழே விழுந்தான்.
மனம் கலங்கிய சத்ருகனன் சுய நினைவின்றி விழுந்து கிடந்த சிறுவனிடம் சென்று அவனை உற்று பார்த்தான். லவன் ராமனைப் போலவே காட்சியளித்தான். அவன் மீது சிறிது நீர் தெளித்து அவனை மயக்கத்திலிருந்து எழுப்பி ராமனிடம் இந்த பாலகனை காட்ட வேண்டுமென நினைத்து தனது தேரில் கிடத்தி ஷியாம் கர்ணாவையும் அவிழ்த்து கொண்டு அங்கிருந்து கிளம்பினான். மற்ற சிறுவர்களெல்லாம் சீதையிடம் சென்று லவனுக்கு நிகழ்ந்ததை சொல்லினர். அதை கேட்டதும் சீதை மயக்கமுற்றாள். சற்று நேரத்தில் கண் விழித்த சீதை, நான் தீனமானவள், துர்பாகியவதி. எந்த ஒரு இதயமற்ற பாவி என் மகனை கொண்டு போனான்? என் மகனே, நீதான் எவ்வளவு மென்மையானவன். உனக்கு காயம் ஏதும் பட்டதோ? எதிரியின் அம்புகளால் கண்ணில் அடிபட்டதோ? என் குழந்தைகள் மிகவும் சிறியவர்களாயிற்றே. கிழங்குகளை தின்று வாழும் அவர்களால் எப்படி வீரர்களோடு சண்டையிட முடியும்? ஒரு குழந்தையின் மீது அம்பெய்பவர்கள் சத்திரியர்களா? அதெப்படி எவருமே அந்த பாலகன் மீது கருணை கொள்ளவில்லை? யார் என்னுடைய செல்வத்தை கொண்டு போனது? குருடும் முடமுமான ஒரு அபலையின் கைத்தடியை பிடுங்கிக் கொண்டு போனவன் எவன்? எனது தந்தை வால்மீகி மட்டும் இப்போது இங்கு இருந்திருந்தால் அவர் கண்டிப்பாக என் குழந்தையை மீட்டு வந்து கொடுத்திருப்பார். ஆனால் அவரோ பாதாள லோகத்திற்கு போயிருக்கிறார். குசனும் இங்கில்லாமல் காட்டுக்கு போயிருக்கிறான். இப்போது நான் என்ன செய்வது? யார் என் மகனை திரும்பவும் கொண்டு வருவார்கள் என பலவாறும் புலம்பி அழுதாள். காட்டிலிருந்து திரும்பிய குசன் லவனை காணாமல் தன் தாயிடம் வந்து விசாரித்தான். சீதை கண்ணீர் வடித்தபடி லவனுக்கு நிகழ்ந்ததை விவரித்தாள். தனது சகோதரனுக்கு நடந்ததை கேட்டதும் தனது வில்லையும் அம்புகளையும் எடுத்துக்கொண்டு சத்ருகனனும் அவனது வீரர்களும் சென்ற திக்கில் ஓடினான். அவர்களை சத்தமிட்டு அழைத்து, யார் நீங்கள்? திருடர்களே, திருடிய பொருளை எங்கே எடுத்துக்கொண்டு செல்கிறீர்கள் என கத்தியபடியே அவர்கள் மீது அம்புகளை எய்தான். திரும்பி பார்த்த சத்ருகனன், சிறுவனே, இதோ இப்போது உன்னையும் பிடித்து கொண்டு செல்லப் போகிறோம் என சொல்லிக்கொண்டே குசன் மீது நான்கு அம்புகளை ஏவினான். ஆனால் அவற்றையெல்லாம் சட்டென முறியடித்து ஒன்பது அம்புகளால் சத்ருகனனது குதிரைகளையும் அவனது தேரையும் அழித்தான். மேலும் மூன்று அம்புகளை எய்து அவனது கிரீடத்தையும் கவசத்தையும் தகர்த்தான். நிலத்தில் வீழ்ந்த சத்ருகனன் குசனுடன் போரிட்டான். இரு வலிமை வாய்ந்த அம்புகளால் சத்ருகனனின் இரு கைகளையும் வெட்டி மற்றும் ஒரு அம்பால் அவனது தலையை துண்டித்தான். சத்ருகனன் இறந்ததும் நாகேந்திரநாத் என்பவன் குசன் மீது இருபது அம்புகளை தொடுக்க அவற்றையெல்லாம் ஒரே அம்பினால் தடுத்து நாகேந்திரநாத்தின் தலையை ஒரு அஸ்திர சந்திராஸ்திரத்தால் துண்டித்தான். அதைத் தொடர்ந்து வீரர்கள் மீது சரமாரியாக அம்பு மழை பொழிய அவர்களால் அதை எதிர்கொள்ள முடியாமல் பல லட்சம் வீரர்களும் பிற மன்னர்களும் மாண்டனர். தனது சகோதரனை தேடிய குசன் இடிந்த தேருக்குள்ளே அவனை கண்டுபிடித்தான்.
மயக்கமுற்ற நிலையில் லவன் இருந்தான். அவனது மயக்கத்தை தெளிவித்து அவனை அன்புடன் குசன் அணைத்துக் கொண்டான். வா, ஷியாம் கர்ணாவை அழைத்து கொண்டு வீடு திரும்பலாம் என லவன் சொல்ல, வேண்டாம், இந்த விஷயம் கேள்விப்பட்டு மேலும் பல வீரர்கள் நம்முடன் சண்டையிட வரக்கூடும். இப்போது வீடு திரும்புவது ஆபத்தானது. இந்த குதிரையை மீட்டு செல்ல வேறு யாரெல்லாம் வருகிறார்களோ அவர்களையும் அழித்துவிட்டு பிறகு ஆசிரமத்திற்கு செல்லலாம் என குசன் பதில் சொன்னான். காயமடைந்து தப்பி பிழைத்த சில வீரர்கள் ராமனிடம் சென்று சத்ருக்கணனும் பல லட்சம் வீரர்களும் பிற நாட்டு மன்னர்களும் இரு ரிஷி புத்திரர்களால் கொல்லப்பட்ட செய்தியை தெரிவித்தனர். அதை கேட்டு அதிர்ச்சியடைந்த ராமன் உடனே லட்சுமணன் தலைமையில் ஒரு பெரும் படையை அந்த இடத்திற்கு அனுப்பினான். அழகே உருவான அந்த இரு பாலகர்களை பார்த்த லட்சுமணன் அவர்களது வீரத்தை கண்டு வியந்தான். கூடியிருந்த வீரர்களெல்லாம் அந்த சிறுவர்களை பிடியுங்கள், இப்போது எங்கே ஓடி ஒளிவார்கள் என கூச்சலிட்டனர். லவனும் குசனும் சூரிய பகவானை நோக்கி பிரார்த்திக்க அவர்களது பிரார்த்தனையில் மகிழ்ந்த சூரிய பகவான் ஒரு வலிமையான அஸ்திரத்தை அவர்களுக்கு கொடுத்தான். அந்த அஸ்திரத்தை ஏவி லக்ஷ்மணனின் படை வீரர்கள் பலரை லவன் கொன்றழித்தான். அதை கண்ட லக்ஷ்மணன் தன்னருகே நின்ற காலஜித் என்னும் தளபதியிடம், இந்த இரு பாலகரும் ஒன்றாக நின்று போர் புரியும் வரை நம்மால் அவர்களை வெல்ல இயலாது. எனவே அவ்விருவரையும் பிரித்து ஒவ்வொருவராக பிடிக்கலாம் என சொல்லி தன் வீரர்களை அவ்விருவருக்கும் நடுவே அனுப்பினான். ஆனால் லவன் விட்ட ஒரு அஸ்திரம் பல கோடி அம்புகளாக பிரிந்து அந்த படையை நிர்மூலமாக்கியது. லக்ஷ்மணனின் இந்த தர்ம சங்கடமான நிலையை ருதி என்னும் ஒரு அசுரன் கண்டான். இவன் ராமனிடம் பேரன்பு கொண்டவன். ருதி உடனே வானத்தில் பாய்ந்து சட்டென கீழிறங்கி லவன் கையில் இருந்த வில்லினை கவர்ந்து கொண்டு மீண்டும் ஒரு பறவை என வானில் பறந்தான். சற்றும் தயங்காமல் லவனும் உடனே அவனை நோக்கி வானில் எழும்பினான். அந்த அசுரனின் தலைமயிரை பிடித்திழுத்து அவனை ஒரு சக்கரம் போல சுழற்றி தரையில் அடித்து கொன்றான். இதைக் கண்டு வெகுண்ட லக்ஷ்மணன் மின்னலை போல் வலிமையுள்ள ஐந்து அம்புகளை அந்த சிறுவர்கள் மீது ஏவினான். ஆனால் அதை ஒரே கணத்தில் லவன் தடுத்தெறிந்தான். லக்ஷ்மணனை பார்த்து, ஒரு காலத்தில் இந்திரஜித் என்னும் வலிமையான அசுரனை அடித்து வீழ்த்திய பலவானாமே நீர், இப்போது எங்கே உம்முடைய வீரத்தை நாங்கள் பார்க்கிறோம்? பதினான்கு ஆண்டுகள் எதுவுமே உண்ணாமல் இருந்தவராமே நீங்கள். பாவம், உங்களுக்கு இப்போது ஓய்வு தேவையென நினைக்கிறோம். அதை இப்போதே தரவும் போகிறோம் என லவன் கூறினான். உனது தந்தையின் பெயர் என்ன என லக்ஷ்மணன் வினவினான்.
அதை தெரிந்து கொள்ள நீர் ஏன் விரும்புகிறீர்? சரி வாரும், இப்போது சண்டையிடலாம் என சொல்லிக்கொண்டே லக்ஷ்மணன் மீது ஒரு அம்பை லவன் எய்தான். அது லக்ஷ்மணனது ரதத்தை அப்படியே ஆகாயத்தில் தூக்கி எறிந்து அங்கு ஒரு வட்டமிட்டுவிட்டு மீண்டும் பலமாக தரையில் வந்திறங்க செய்தது. நிலை குலைந்து போன லக்ஷ்மணன் வேறொரு தேரில் ஏறி லவன் மீது சரமாரியாக அம்புகளை தொடுத்தான். கண்ணிமைக்கும் நேரத்தில் லவன் அவற்றையெல்லாம் செயலிழக்க செய்துவிட்டான். அடுத்து ஒரு அஸ்திரத்தை லக்ஷ்மணன் ஏவ அது கோடிக்கணக்கில் கதைகளாக மாறி லவனை நோக்கி பாய்ந்தன. வால்மீகி முனிவர் கொடுத்திருந்த மந்திர சக்தியை பிரயோகித்து ஒரு அஸ்திரத்தால் லவன் அவற்றை எதிர்கொள்ள அந்த அஸ்திரம் கோடிக்கணக்கில் சக்கரங்களாக மாறி அந்த கதைகளையெல்லாம் தவிடுபொடியாக்கின. மலைகளை உருவாக்கும் அஸ்திரத்தை லக்ஷ்மணன் ஏவ லவன் வஜ்ராஸ்திரத்தால் அந்த மலைகளை பிளந்தான். இப்படியாக தன்னிடம் இருந்த வலிமையான அஸ்திரங்களையெல்லாம் பிரயோகித்தும் லவனை எந்த விதத்திலும் கொல்ல முடியாமல் லக்ஷ்மணன் திகைத்த போது, ஏன் நிறுத்திவிட்டீர்? உம்மிடம் இருக்கும் அஸ்திரங்களெல்லாம் தீர்ந்து போய்விட்டால் திரும்பி சென்று அந்த ராமனை வர சொல்வதுதானே என லவன் ஏளனமாக பேசினான். லவன் சொன்னதை பொருட்படுத்தாமல் மேலும் பல அம்புகளை லக்ஷ்மணன் தொடர்ந்து செலுத்தவே எதிர் சென்று தாக்குபவரை மயங்கி ஆடச் செய்யும் மகுடி அஸ்திரத்தை லவன் லக்ஷ்மணன் மீது எய்தான். அதிலிருந்து இனிமையான மகுடிநாதம் புறப்பட்டது. ஆதிசேஷனின் அவதாரமான லக்ஷ்மணன் அந்த இன்னிசை ஒலியை கேட்டதும் அந்த நாதத்தில் மயங்கி சண்டையிடுவதை நிறுத்தி செயலற்று இருந்தான். காலஜித் குசனை தன் படைகளுடன் சூழ்ந்தான். ஆனால் அவர்கள் அனைவரையும் அழித்துவிட்டு குசனும் தன் சகோதரனுடன் சேர்ந்து கொண்டான். இதற்கிடையில் பரதனை ஒரு படையுடன் லக்ஷ்மணனுக்கு துணையாக அனுப்பி அந்த பாலகர்களின் தாய் வருத்தப்படக்கூடாதே என்பதற்காக அந்த சிறுவர்களை கொல்லாமல் அவர்களை மயங்க செய்யும் ஒரு அஸ்திரத்தை ஏவி உயிருடன் பிடித்து வர சொல்லி அதற்கான ஏற்பாடுகளை ராமன் செய்து கொண்டிருந்தான். ஆனால் குற்றுயிரும் குலை உயிருமாக தப்பி பிழைத்த சில வீரர்கள் அங்கே ஓடி வந்து லக்ஷ்மணன் போர்க்களத்தில் செயலற்று வீழ்ந்து கிடப்பதையும் காலஜித் முதலான படை வீரர்கள் எல்லாம் மாண்டு போன செய்தியையும் ராமனிடம் தெரிவித்தனர். இதை கேட்டு துக்கித்த ராமன் மாருதியையும் பரதனையும் மேலும் ஒரு படையுடன் அனுப்பினான். அவ்விரு பாலகர்களும் ராமனைப் போலவே இருப்பதைக் கண்ட பரதன் நிச்சயமாக இவ்விருவரும் ராமனின் குழந்தைகளே என மாருதியிடம் கூறினான். நானும் அப்படித்தான் நினைக்கிறேன் என மாருதியும் மெதுவாக சொன்னான். அவர்கள் இருவரும் தமக்குள்ளே ஏதோ ரகசியமாக பேசுவதை கண்ட லவனும் குசனும் இவர்கள் நம்மிடம் நைச்சியமாக பேசி ஷியாம் கர்ணாவை கொண்டு போகத்தான் திட்டம் போடுகிறார்கள் போலிருக்கிறது என தங்களுக்குள் பேசிக்கொண்டனர்.
குதிரையை பத்திரமாக பார்த்து கொள்ளும்படி லவனிடம் சொல்லிவிட்டு குசன் பரதனிடம் வந்து, நீங்கள் லக்ஷ்மணனுக்கும் மூத்தவராக தெரிகிறீர்கள், சரிதானே? உங்களை பார்த்தால் பெரிய வீரர் போல தெரிகிறது என பணிவாக சொன்னான். அது இருக்கட்டும், முதலில் நீ யார் என சொல். உன் பெயர் என்ன? உன்னை பெற்றவர்களின் பெயர் என்ன? இதற்கு முன்னால் நீ யார் யாருடனெல்லாம் போர் புரிந்திருக்கிறாய் என கூறு என பரதனும் அன்புடன் வினவினான். என் பெயர் குசன் என்றான் அந்த பாலகன். சீக்கிரமே இந்த இடத்தை விட்டு போய்விடு. உனது அன்னையிடம் சென்று நான் உனது உயிரை வாங்காமல் விடுவித்தேன் என தெரிவி என பரதன் சொன்னதும், ராமன் தான் உங்களை இங்கே அனுப்பியிருக்கிறார் என நினைக்கிறேன். இப்போது நான் சொல்வதை கேளுங்கள். ஒன்று, என்னுடன் எதிர் நின்று சண்டை போடுங்கள், அல்லது உடனே இங்கிருந்து எவ்வளவு விரைவாக போக முடியுமோ அவ்வளவு விரைவில் அகன்று விடுங்கள். நான் உங்களை பின்தொடர மாட்டேன் என உத்தரவாதம் அளிக்கிறேன். போய் அந்த ராமனை முடிந்தால் இங்கு வர சொல்லுங்கள் என குசன் பதில் உரைத்தான். இதை கேட்டதும் ஆத்திரமடைந்த பரதன் குசன் மீது அம்புகளை ஏவ அவற்றையெல்லாம் முறியடித்த குசன் வஜ்ராஸ்திரத்தை எய்து தன்னை தாக்க வந்த மாருதியை பலமாக தாக்கி அவனை செயலிழக்க செய்தான். நடந்த விவரங்கள் அனைத்தும் ராமனுக்கு தெரிவிக்கப்பட்டதும் அவன் உடனே தனது தேரில் ஏறி யுத்த பூமிக்கு ஒரு வானர சேனையுடன் வந்தான். வானரர்கள் மலைகளையும் பெரிய பாறாங்கற்களையும் மரங்களையும் லவகுசர்கள் மீது எறிந்தனர். அவற்றையெல்லாம் தங்களது அஸ்திரங்களால் இருவரும் தடுத்து பல வானரர்களையும் கொன்றழித்தனர். எஞ்சிய வானரர்கள் உயிருக்கு பயந்து ஓடி ஒளிந்தனர். இந்த சமயத்தில் மாருதி வானில் எழும்பி தனது வாலின் மூலம் அவ்விரு பாலகர்களையும் கட்டி தூக்க முயற்சித்தான். அதை கவனித்த குசன் ஒரு வலிமையான அஸ்திரத்தை ஏவி அந்த வானரத்தை தாக்கி மாருதியை பூமிக்கு கொண்டு வர செய்தான். மாருதியை பார்த்து, ஓ அவலட்சணம் பிடித்த குரங்கே, அன்று நீ அசோகவனத்தை அழித்திருக்கலாம். ஆனால் இங்கே அது எதுவும் நடக்காது. அசுரர்கள் மீது கற்களையும் மரங்களையும் எறிவதெல்லாம் ஒரு போரே அல்ல. இங்கே துரோணகிரியும் கிடையாது. கடலை தாண்டி சென்று இலங்கையை எரித்திருக்கலாம். அப்படி எதுவும் இங்கே கிடையாது என பரிகாசம் செய்தான். அப்போது சுக்ரீவன் அவர்கள் மீது பெரும் கற்களை எடுத்து வீச லவன் அவற்றை பொடி பொடியாக்கி சுக்ரீவன், நீலன், ஜாம்பவான், அங்கதன், மாருதி இன்னும் மற்ற வானரர்கள் மீது அம்புகள் எய்து அவர்களை மயக்கமுற செய்தான். இந்த தோல்வியை கண்ட ராமன் பாலகர்கள் மீது தனது அஸ்திரங்களை ஏவ அவற்றையும் லவகுசர்கள் முறியடித்தனர். அவர்கள் வானில் விட்ட ஆயிரக்கணக்கான அம்புகள் ராமனை காயப்படுத்தாமல் எதிர்வந்த அஸ்திரங்களை மட்டும் முறியடித்தன.
அவர்களது பராக்கிரமத்தை கண்டு வியந்த ராமன் அவர்களை பார்த்து, ரிஷிகுமாரர்களே, நான் சொல்வதை கேளுங்கள். நீங்கள் விரும்பும் எதை வேண்டுமானாலும் நான் தருகிறேன். பால் வழங்கக்கூடிய பசுக்களை தருகிறேன். உங்களது வீரத்தை கண்டு நான் மிகவும் மகிழ்கிறேன். நீங்கள் கேட்பது எதுவானாலும் அதை தருகிறேன் என சொன்னான். எங்களுக்கு எதுவும் தேவையில்லை. அதற்கு பதிலாக நீங்கள் கேட்கும் எதையும் நாங்கள் தருகிறோம். உமது செல்வங்களை நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள். உங்களை பற்றி நிறையவே கேள்விப்பட்டிருக்கிறோம். இவ்வளவு கொடுமையான இரக்கமற்ற மனிதனை இந்த பூ உலகில் எங்குமே காண முடியாது. நற்பண்புகளின் உறைவிடமான எந்த குற்றமும் செய்யாத சீதை என்பவரை தன்னந்தனியே விடுமாறு காட்டுக்கு அனுப்பியவராயிற்றே தாங்கள். இதுவே நீங்கள் செய்த கொடுமைகளின் உச்சம் என லவனும் குசனும் ஆத்திரத்துடன் பொறுமினர். இந்த வார்த்தைகளை கேட்ட ராமன் மனம் நெகிழ்ந்து ஏதோ ஒரு பாசத்தால் உந்தப்பட்டு அவ்விரு பாலகர்களின் தலைகளை அன்புடன் கோதிவிட எண்ணி நெருங்கினான். ஆனால் பாலகர்களோ தொடர்ந்து போரிடும்படி சவால் விட்டனர். அதிருக்கட்டும், நீங்கள் யார்? உங்களது பெற்றோர் யாவர்? எந்த குருவிடம் பாடம் படித்தீர்கள்? இவ்வளவு வீரமாக சண்டையிட தனுர் வித்தையையும் சாதுரியமாக பேசும் அறிவையும் மந்திர தந்திரங்களையும் கற்றுக் கொடுத்த குரு யாவர் என்பதை முதலில் சொல்லுங்கள் என ராமன் அன்புடன் வினவினான். அதை கேட்டதும் லவனும் குசனும் அடக்க முடியாமல் பெரிதாக சிரிக்கத் தொடங்கினர். இந்த மனிதன் தனது தம்பிகளுக்காக கவலைப்படவில்லை, எங்களை கதை சொல்ல சொல்லி கேட்கிறார். ஐயா, முதலில் எங்களுடன் போரிடுங்கள், பிறகு சாவகாசமாக கதை பேசலாம். ராவணனை கொன்றது முதலான பெரும் தீர செயல்களை செய்திருக்கிறீர்கள். அதில் கொஞ்சம் நாங்களும் தான் பார்க்கிறோமே. எங்களுடன் சண்டை போடாமல் உங்களை இந்த இடத்திலிருந்து நகர நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். அப்படி சண்டை போட விருப்பம் இல்லாவிடின் பேசாமல் இங்கிருந்து வீடு திரும்பி செல்லுங்கள், அல்லது சந்நியாசம் மேற்கொள்ளுங்கள். ஏனெனில் உமக்கு தான் மனைவி, சகோதரர்கள், பிள்ளை குட்டிகள் என யாரும் இல்லையே என ஏளனம் செய்தனர். முதலில் நீங்கள் யார் என சொல்லுங்கள், பிறகு நான் உங்களுடன் போரிட சம்மதிக்கிறேன் என ராமன் சொன்னான். அப்போது வானத்தில் இருந்து ஒரு அசரீரி, ராமா, அவர்களுடன் சண்டையிடாதே, அவர்கள் உனது குமாரர்கள் என ஒலித்தது. அந்த அசரீரியை கேட்டதுமே ராமன் செயலிழந்து போய் மயக்கமுற்று நிலத்தில் வீழ்ந்தான். குசன் ராமனை நெருங்கி வந்து அவன் தலையில் இருந்த மகுடத்தை எடுத்து தன் தலையில் அணிந்து கொண்டான். லக்ஷ்மணன் உடலில் இருந்த ஆபரணங்களை எடுத்து லவன் அணிந்து கொண்டான்.
இப்படி அலங்கரித்து கொண்ட லவ குசர்கள் ராமனின் ரதத்தில் ஏறி மாருதி, சுக்ரீவன், அங்கதன், ஜாம்பவான் மற்றும் இதர வானரங்களையும் கயிற்றில் கட்டி இழுத்து கொண்டு தங்களது தாயிடம் காட்ட வேண்டுமென ஆசிரமம் நோக்கி சென்றனர். சீதையிடம் சென்று ராமனையும் அவனது தம்பிமாரையும் போர்க்களத்தில் மயக்கமுற செய்ததையும் ஏனைய வீரர்களையும் வானர படைகளையும் கொன்றழித்ததையும் மற்றும் நடந்த அனைத்தையும் விவரமாக விவரித்தனர். நீ பார்த்து மகிழவென வானரங்களை கட்டி இழுத்து வந்திருக்கிறோம், வா, வந்து பார் என ஆசையுடன் அழைத்தனர். ஏற்கனவே நன்றாக அறிமுகமான அவர்களை இந்த நிலையில் கண்டால் அவர்கள் அவமானமாக உணர்வார்களே என எண்ணி சீதை வெளியே வர மறுத்து அந்த வானரர்களை உடனே கட்டவிழ்த்து அனுப்பிவிடுங்கள், அவர்களை இங்கே வைத்திருக்கலாகாது என உத்தரவிட்டாள். அதன்படியே லவ குசர்களும் வானரர்களை கட்டவிழ்த்து விட்டு அனுப்பினர். அவர்கள் சென்று ராமனிடம் விவரத்தை கூறினர். இதற்கிடையில் வால்மீகி பாதாள லோகத்திலிருந்து திரும்பினார். நிகழ்ந்த விவரங்களை அறிந்ததும் யுத்த பூமிக்கு சென்று தனது கமண்டல நீரை தெளித்து மாண்டு கிடந்த அனைவரையும் உயிர்ப்பித்தார். சீதையையும் இரு பாலகர்களையும் அழைத்து கொண்டு ராமனிடம் சென்று அவனிடம் மூவரையும் ஒப்புவித்தார். ராமன் அவர்களை அன்புடன் தழுவிக் கொண்டான். முனிவரை வணங்கி விடை பெற்றுக் கொண்டு தனது செல்வங்களை உடன் அழைத்துக் கொண்டு அயோத்திக்கு திரும்பி அஸ்வமேக யாகத்தை நிறைவு செய்தான். இத்துடன் ஸ்ரீ ராம விஜய பாராயணம் நிறைவு பெற்றது. ஏழாவது நாள் ஸ்ரீ ராம விஜய பாராயணம் நல்லபடியாக முடிவுற்றது. கலந்துகிட்ட எல்லாருக்குமே ஸ்ரீ ராமனின் அருள் பரிபூரணமாக கிடைக்கட்டும். ஜெய் சாய்ராம்.